Hi friends, welcome to our channel. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள மருதூர் அணைக்கட்டுக்கு தான் வந்திருக்கோம். இது மிக பிரம்மாண்டமான பழமையான அணைக்கட்டு. தாமிரபரணி ஆற்றுல மட்டும் நிறைய அணைக்கட்டுகள் இருந்தால் கூட இதுதான் மிகச்சிறந்த பெரிய அணைக்கட்டு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த அணைக்கட்டு வந்து பல ஏக்கர்ல கிட்ட கட்டப்பட்டிருக்கு. அதோட அணைக்கட்டோட முகத்துவாரம் வந்து அங்கே இருக்குது. அது பாருங்க, அது எவ்வளோ தூரத்தில் இருக்குன்னு. அது வந்து மேல மதகு கீழே மதகு அப்படிங்கிற ரெண்டு பிரிவுகளோட இருக்கு. மேல மதகு மட்டும் கிட்டத்தட்ட வந்து ஏழாயிரம் ஏக்கர்னு சொல்லப்படுது. அதே மாதிரி கீழே மதகு வந்து நாலாயிரம் ஏக்கர்னு சொல்லப்படுது. இந்த பழமையான அணைக்கட்டு மூலமா ஆஹ் இந்த இதை சுத்தி இருக்கிற பல கிராமங்கள் வந்து குடிநீர் அந்த மாதிரி வசதிகள் எல்லாமே இப்போ அடையுது. இப்போ இதோட வரலாறுன்னு பார்த்தோம்னா ஒரு ராஜா இருந்திருக்காரு. அவருக்கு ரெண்டு பெண் குழந்தைகள் இருந்திருக்காங்க. ஒரு பொண்ணு பேர் வந்து குமுதவள்ளி, இன்னொரு பொண்ணு பேர் மருதவள்ளி. இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து ராஜா வந்து வரன் தேடி இருக்காரு. அந்த ச அந்த சமயத்துல வந்து ஒரு நிபந்தனை வச்சிருக்காரு. அந்த நிபந்தனை என்னன்னா, ஒரே நாள் நைட்ல இந்த அணைக்கட்டை வந்து யாரு கட்டி முடிக்கிறாங்களோ ஓவர் நைட்ல ஒரு நாள் இரவுக்குள்ள கட்டி முடிச்சா அந்த ரெண்டு பெண்களையுமே அந்த அந்த க அந்த ஆணுக்கு தர்றதா அவர் சொல்லி நிபந்தனை வச்சிருக்காரு. அதன் பேர்ல வந்து ஒரே நாள் நைட்ல வந்து ஒரு முனிவர் வந்து பல பூதங்களை வச்சு இந்த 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 அணைக்கட்டை வந்து ஒரே நாள் இரவுல கட்டப்பட்டதா சொல்லப்படுது. அதனால வந்து அந்த ராஜாவும் வந்து வேற வழி இல்லாம அந்த அறுபது வயது முனி முதியவருக்கு வந்து அந்த முதியவரான அந்த முனிவருக்கு வந்து அந்த பெண்களை வந்து ரெண்டு பெண்களையும் கட்டி கொடுத்துருக்காங்க. அப்படி கல்யாணம் பண்ணி வச்சது அந்த ரெண்டு பெண்களுக்கும் பிடிக்காததுனால இந்த அணைக்கட்டிலே விழுந்து அவங்க தற்கொலை பண்ணிக்கிட்டதா இங்க ஒரு வரலாறு இருக்கு. அவங்க ஞாபகமா அந்த அமுதவள்ளி மருதவள்ளி குமுதவள்ளி மருதவள்ளி அப்படிங்கிறவங்க அந்த அந்த பெண்களின் நினைவா இங்க அவங்களுக்கு வந்து கோயில் கட்டியிருக்காங்க. இவங்க தான் வந்து இந்த இதை சுத்தி இருக்கிற எல்லா இடத்துக்கும் வந்து தண்ணி ஆஹ் குடிநீர் பிரச்சனை இல்லாம வச்சிருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் இந்த ரெண்டு சாமிகள்னு சொல்லப்படுது. இப்ப இங்க மழை தண்ணி இல்லாத காலத்துல ஒரு வறட்சி நிலவுச்சுன்னா இந்த சாமிக்கு வந்து பொங்கல் வச்சு படையல் வச்சு மிக விமர்சையா இங்க வந்து திருவிழா கொண்டாடுவாங்க. உடனே மழை பெய்யும் அப்படிங்கிறது ஐதீகம். இது வந்து இந்த இந்த அணைக்கட்டை பத்தின வரலாறுன்னு சொல்லப்படுது. இந்த பிரம்மாண்டமான பழமையான இந்த அணைக்கட்டை வந்து இதோட முழு வியூவும் நம்ம மேலே போய் பார்க்கலாம். பக்கம் உள்ள எல்லா இவ்வளோ பெரிய அவ்வளவுமே வந்து இதால வந்து நிறைஞ்சு நிற்குமா. மருதூர் அணைக்கட்டு நிறைஞ்சிருச்சு அப்படின்னா வந்து அது ஒரு பெரிய விஷயமா வந்து இந்த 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 ஏரியால வந்து அது ஒரு சுற்றுலாத்தலம் மாதிரி எல்லாரும் வந்து அதிசயமா பார்த்துட்டு போற ஒரு பெரிய பெரிய அணைக்கட்டு இது. ஆனா இப்போ வந்து வெள்ளத்துல கொஞ்சம் சேதம் அடைஞ்சிருக்கு. இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இவ்வளோ மரமே வந்து வேரோட வந்து சாஞ்சு கிடக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அந்த மரம் அது அது அதை பார்த்தீங்கன்னா தெரியும், அது மிக பழமையான ஒரு கிடக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இன்னும் வந்து இதை இதை வந்து அந்த காலத்துல இருந்து வந்து நூறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை இதை வந்து ப பராமரித்து தூர் வாருவாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னும் வந்து இதை மக்கள் மக்கள் பயன்படுத்துகிற லெவலில் இதை வந்து ஒரு சுற்றுலாத்தலமாக மாற்றினா மக்கள் எல்லாரும் இதோட அழகை பார்த்து பிரயோஜனப்படுறதுக்கான ஒரு நல்ல வழிவகையாக இருக்கும்னு நினைக்கிறோம். இது மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் வேணும்னா எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.